omshanti. V K Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, நவம்பர் இருபத்தெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நமது சித்தத்தினை அமைதிப்படுத்துவது, மனதை அனைத்து விதமான குழப்பங்களிலிருந்தும் விடுவிப்பது, அனைத்து கவலைகளையும் பிரபுவிற்கு அர்ப்பணம் செய்து விடுவது, இவை நமது முழுமையான சத்திய ஞானத்தின் அடையாளமாகும். சத்தியம், சிவம், சுந்தரம். நாமோ சத்தியமானவர்களாவோம், அனைவருக்கும் நன்மை செய்யக்கூடியவர்களாவோம். மேலும் ஆத்மாவை மிகவும் அழகாகவும் ஆக்கிக் கொண்டிருக்கின்றோம். நம்மிடம் சத்திய ஞானம் வந்துவிட்டது. நமக்கு பிரபுவோடு சந்திப்பு ஏற்பட்டுவிட்டது. ஜன்ம ஜன்மங்களாக நாம் அலைபாய்வது முடிந்துவிட்டது. நமக்கு பக்தியின் பலனும் கிடைத்துவிட்டது. பாபா நமக்கு முழுமையான ஞானத்தை கொடுத்திருக்கிறார். எனவே நமது சித்தத்தினை அமைதிப்படுத்துவோம். நமது மனம் எங்கெல்லாம் அலைபாய்கிறது? மாய தோற்றங்களின் பின்னால், ஆசைகளின் பின்னால், காமம், கோபம் ஆகியவற்றின் பின்னால், பற்றுதல் மற்றும் அகங்காரத்தின் பின்னால், அல்லது பொறாமை, வெறுப்பு போன்ற குழப்பங்களில் மாட்டியிருக்கிறோமா? ஏனென்றால் எதுவரையிலும் நாம் சித்தத்தை அமைதிப்படுத்தவில்லையோ அதுவரையிலும் சக்தி வாய்ந்தவராக ஆக முடியாது. மேலும் சத்தியமான ஈஸ்வரிய சுகத்தையும் அனுபவம் செய்ய முடியாது. எப்போது நமது சித்தத்தை நாம் அமைதிப்படுத்தி விடுகிறோமோ அப்போதுதான் ஈஸ்வரிய சுகம் நமக்கு கிடைக்கப்பெறும். எனவே ஞானத்தினுடைய பத்து இருபது சக்தி வாய்ந்த பாயிண்ட்டுகளை எழுதி வைத்துக் கொள்வோம். நமக்கு அவ்யக்த முரளிகளிலிருந்து அப்படிப்பட்ட பாயிண்ட்டுகள் பல கிடைக்கப்பெறும். அவற்றை நினைவு செய்து கொண்டே இருப்போம். அந்த ஞானத்தின் பாயிண்ட்டுகள் பல வீணான விஷயங்களை முடித்து நம்மை சக்தி வாய்ந்தவராக ஆக்கிவிடும். ஞானத்தின் பலத்தால் தான் வீணான எண்ணங்களை அழிக்க முடியும். உங்களுக்கு ஏதோ கவலை இருக்கிறது என்றால் முதலில் சிந்தித்து பாருங்கள். உண்மையில் இது கவலைப்பட வேண்டிய விஷயம்தானா? உங்களை மகிழ்ச்சி இல்லாமல் ஆக்கக்கூடிய அந்த விஷயம் உண்மையில் பெரிய விஷயமா? அதன் காரணமாக உங்களது நிம்மதியையும் திருப்தியையும் இழந்து நிற்கிறீர்கள். உண்மையில் விஷயங்கள் சிறியவையே ஆகும். அவற்றை சகஜமாக எடுத்துக்கொள்ளுங்கள். எனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் என்று சிந்தனை செய்யுங்கள். ஏனென்றால் சுயம் பகவான் என்னோடு இருக்கிறார். இந்த எண்ணத்தால் சித்தத்தை அமைதிப்படுத்துவோம். உங்களுக்கு ஏதோ பெரிய கவலை ஏற்பட்டிருக்கிறது என்றால் அதனை பாபாவுக்கு அர்ப்பணம் செய்துவிடுங்கள். சர்வ வல்லமை படைத்த தந்தை எனது பிரச்சனையை தீர்த்து விடுவார் என்று முழு நம்பிக்கை வைப்போம். உரிமையோடு பாபாவுக்கு கூறுவோம், பாபா, நீங்கள்தான் இந்த காரியத்தை செய்தாக வேண்டும். அதே போன்று பலவிதமான எண்ணங்கள் தோன்றும்போது அவை இச்சைகளின் எண்ணங்களாக இருக்கலாம். இந்த கலியுக சூழலை பார்த்து ஏற்படக்கூடிய எண்ணங்களாக இருக்கலாம். அவற்றை மாற்றுவதற்காக ஞானத்தை சிந்தனை செய்வோம். இப்போது நான் முழுமையாக தூய்மையாக வேண்டும். இந்த விஷ விகாரங்களை அனுபவிப்பதில் ஜென்ம ஜென்மங்களாக மூழ்கி கிடந்தேன். இப்போது இவற்றிலிருந்து விடுபடுவதற்கான நேரமாகும். இப்போதோ நான் தெய்வீக தன்மையை நோக்கி செல்ல வேண்டும். இதுவரையிலும் நான் என்ன செய்தேனோ இனி அவற்றை செய்யலாகாது. உலகிலுள்ள மற்றவர்கள் செய்யக்கூடிய காரியத்தையும் நான் செய்யலாகாது. இப்போது நான் ஒரு தனிப்பட்ட வழியை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். தூய்மையின் பாதையை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். தன்னைத்தான் சக்தி வாய்ந்தவனாக ஆக்கிக் கொள்வதற்கான பாதையை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். இது ஈஸ்வரிய பாதையாகும். சுயம் பரம சத்குருவே இந்த பாதையை எனக்கு காட்டியிருக்கிறார். எனவே நான் அந்த வழிப்படிதான் நடக்க வேண்டும். மற்ற அனைத்து விஷயங்களிலிருந்தும் கண்ணை மூடிக்கொள்ள வேண்டும். இவ்வாறு நமது சித்தத்தை அமைதிப்படுத்துவோம். மேலும் தன்னைத்தான் மிகுந்த சக்தி வாய்ந்தவராக ஆக்கிவிடுவோம். எனவே இன்று முழு நாளும் பாப்தாதாவை ஒவ்வொரு மணி நேரத்திலும் ஒரு முறை அழைப்போம். அன்பாக அவரை கூப்பிடுவோம். அப்போது இரண்டு தந்தையரும் மெல்ல மெல்ல கீழே இறங்கி வந்து நமது அருகாமையில் வந்துவிட்டதை காண்போம். மேலும் பாப்தாதா தனது வரமளிக்கும் கரத்தை என் தலைமீது வைத்துவிட்டார். அவரிடம் திருஷ்டி பெறுவோம். மேலும் நான் தனியாக இல்லை என்ற எண்ணத்தை உறுதிப்படுத்திக் கொள்வோம். சர்வசக்திவான் என்னோடு உறுதுணையாக இருக்கின்றார். இவ்வாறு இன்று முழு நாளும் பாபாவை அழைப்போம். மேலும் இந்த வாழ்க்கை பயணத்தை ஆனந்தமயமாக ஆக்குவோம். omshanti.